namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஒரு வலுவான எதிர்க்கட்சி இல்லாமல் இந்த தமிழ்நாட்டு தடுமாடி கொண்டு இருக்கிறது. இந்த தடுமாற்றத்திற்கு மத்தியில் இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலுவான எதிர்க்கட்சியாக இல்லாமல் போனதற்கு நம்ம அடுத்த கட்டமாக பார்க்க போறோம்னா, அந்த கட்சியில் இளங்கோவன் ஒருத்தர் இருக்கார். அதாவது மாநில மத்திய கூட்டுறவு வங்கியினுடைய தலைவராக இருந்த இளங்கோவன் அவர்கள் சேலம் மாவட்டத்தினுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளராக செயல்பட்டு கொண்டு இருக்கிறார். அவர் அந்த மாவட்டத்தினுடைய வேலையை மட்டும் பார்க்கறதில்ல, அதை தாண்டி பெரம்பலூர்ல என்ன என்ன நடக்குது, தஞ்சாவூர்ல என்ன நடக்குது, எவன் வந்து என்னென்ன பண்ணி கொடுக்குறான், ஊற்றி கொடுக்குறான், காட்டி கொடுக்குறான், பல்வேறு வேலைகள் இது போன்ற நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அரசியல் என்பது மிகப்பெரிய சாக்கடை. இங்கே ஊற்றி கொடுக்குறவனும் கூட்டி கொடுக்குறவனுக்கும் அந்த மாதிரி நிலைமை வந்து மன்னர்கள் காலத்திலேருந்தே அது நடக்குது, புலவர்கள் மூலியமா நடக்கும். இப்போ முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் சில ஒன்றிய செயலாளர்கள் இவர்கள் மூலியமாக பல்வேறு சித்து வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ edappadi palanisamy ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், வேலுமணி என்பவரை என்பவரை நம்ம வந்து அடக்கி ஒடுக்கணும், அவர் இருக்கிற இடம் தெரியாம பண்ணணும் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா வேலை பார்க்கிறார். திட்டமிட்டு வேலுமணியை ஓரங்கட்டணும்னு நினைச்சார்னா edappadi palanisamy அரசியலில் இருக்கிற இடம் தெரியாம போயிடுவார். ஏன்னா தமிழ்நாட்டிலேயே கோயம்புத்தூர் மாவட்டத்திலாம் பத்து சட்டமன்ற தொகுதியையும் வெற்றி பெற வைத்து அழகு பார்த்த அற்புதமான ஒரு முன்னாள் அமைச்சர், உண்மையாகவே சிறந்த ஆளுமை கொண்டவர் தான். அவர் மேல ஆயிரம் விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள் நாமே கூட வைத்திருக்கோம். மாநகராட்சியிலும் சரி பல்வேறு ஊழல் முறைகேடுகள் நடந்ததுன்னு நாம செய்தி வெளியிட்டாலும் கூட பத்து சட்டமன்ற தொகுதியிலையும் சிறப்பாக வெற்றி பெற வைத்தவர் sp velumani அவர்கள் கோயம்புத்தூர் மாவட்டத்தில், மாற்று கருத்தே இல்லை. அவர் வந்து அடுத்த கட்டமாக வளர்ந்துருவாருங்கிற ஒரு கெட்ட எண்ணத்துல edappadi palanisamy அந்த மாதிரி வேலைகளை செய்கிறார் என்று கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பல்வேறு ராமநாதபுரம் பகுதியிலேருந்து, கோயம்புத்தூர்ல ஒரு ராமநாதபுரம்னு ஒரு பகுதி இருக்கு, அந்த பகுதியிலிருந்து சிங்காநல்லூர் பகுதியிலேருந்து தொண்டாமுத்தூர் பகுதியிலேருந்து பல்வேறு நண்பர்கள் நமக்கு தகவல் சொல்றாங்க. இந்த சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இளங்கோவன் அந்த சேலம் மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளராக மட்டும் இல்லாம பிற மாவட்டத்திலேருந்து ஒருத்தர் வந்து இப்ப லால்குடியிலேருந்து ஒருத்தர் போறாரு, தஞ்சாவூர்லேருந்து ஒருத்தர் ஒருத்தர் போறாரு, அவர் வந்து பெண்களை யாராவது கூட்டிகிட்டு போவாங்களாம். அரசியல் கேவலமான அரசியல். அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி அதிகாரத்துல கட்சி அதிகாரம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது இந்த கட்சி எப்படியான ஒரு கட்சியா இருந்துச்சு, இப்ப எப்படி அந்த கட்சி இருக்கு? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படியே சின்னமும் கட்சியும் எங்கள்கிட்ட இருக்கு, ஒண்ணுமே பண்ண முடியாது, மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க, அரசாங்க அதிகாரிகள்லாம் திமுகவில் பாதிக்கப்படுகிறார், உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க, ஓட்டு போடுவாங்க தான், மாற்று கருத்து இல்லை. ஆனா இங்க இருக்கக்கூடிய தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் கொஞ்சம் கொஞ்சமா கட்சியிலிருந்து விலக்க வைக்கக்கூடிய வேலைகளை இந்த சேலம் இளங்கோவன் செய்து வருகிறார் என்று சொல்லப்படுகிறது. edappadi palanisamy ஏற்கனவே எஸ்டிபிஐ மாநாட்டில் என்ன சொல்லியிருக்காரு? நான் தவழ்ந்து தவழ்ந்து நான் வந்து முதலமைச்சர் ஆனேன், நான்லாம் முதலமைச்சராகவே நினைச்சே பார்க்கல. ஆமா, நீ நினைச்சே பார்க்கல ஐயா, ஐயா edappadi palanisamy ஐயா அவர்களே, நீங்க ஒரு வட்டத்துக்குள்ள ஒரு எடப்பாடிங்கிற ஒரு வட்டத்துக்குள்ள இருந்த நீங்க உங்களை முதலமைச்சர்னு கொடுத்து அழகு பார்த்தது யாரு? அம்மையார் சசிகலா. அவங்க மேலேயும் ஆயிரத்தெட்டு விமர்சனங்களை நாம வச்சிருக்கோம். இங்க நம்ம யாரையும் வந்து யாருக்கும் ஆதரவா சிஞ்சா தட்டுறது நமக்கு பழக்கம் கிடையாது. இது ஆயிரம் தான் இருந்தாலும் பதவி கொடுத்துட்டு போனது அவங்க.
இடைக்கால பொதுச் செயலாளர்னு ஓ பன்னீர்செல்வமும் எடப்பாடி பழனிசாமியும் தான் தேர்வு பண்ணீங்க. ஆக ரெண்டு பேருமே துரோகி. இந்த துரோகங்கள் எல்லாம் செய்து வந்து இன்னைக்கு கட்சியை வந்து edappadi palanisamy வந்து தக்க வச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு பணத்தை கொடுத்து செலவு பண்ணி எல்லாம் பண்ணாலும் கூட பல கான்ட்ராக்டுக்காரவங்க மூலியமா. ஆனா இப்ப என்ன பண்றாரு, சேலம் இளங்கோவனை வச்சு இந்த கட்சியை அழிச்சுக்கிட்டு வரணுங்கிறது இல்லை. அவருக்கு என்ன, ஒரு சின்ன கோடு பக்கத்துல இன்னொரு பெரிய கோடு போடணுங்கிற நோக்கத்துல வேலுமணிங்கிற ஒரு பெரிய கோட்டை அழிக்கிறதுக்கு இன்னும் ஒரு பெரிய கோடு எக்ஸ்ட்ரா நீளமா இழுத்து விடுறாரு. அந்த இழுத்து விடுறவர் யாருன்னா இளங்கோவன். இளங்கோவன் லேடிஸ் விஷயத்துல படு மோசம். பல விஷயங்கள் சொல்றாங்க. அது நாகரிகத்தின் கருதி நம்ம சொல்ல விரும்பல. ஏன்னா அது நம்ம சொல்லக்கூடாது. நம்ம ஒரு இருபது ஆண்டு காலமா நான் ஒரு பத்திரிகை துறையில இருக்கேன். அந்தரங்க விஷயம் நமக்கு தேவையில்லை. எவ ஒருத்தி இஷ்டப்படுறா, நீ கஷ்டப்படுறா. ஆனா பதவி கொடுக்கறதுக்கு எல்லா வேலையும் செய்யறாங்க, திருட்டு வேலையெல்லாம். அந்த திருட்டு வேலை பண்றவன் எவன் அவன் அந்த லிஸ்ட்டு பூரா என்கிட்ட வந்துட்டு இருக்கு. நேரம் வரும்போது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்ம செய்தி வெளியிடுவோம். இப்போ எல்லா மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய, நம்ம திருச்சின்னு கிடையாதுங்க, தஞ்சாவூர் மாவட்டத்திலேருந்து மதுரை மாவட்டத்திலேருந்து எல்லா ஒன்றிய செயலரும் என்ன பண்ணுறது, அப்படியே போய் செலங்கோ இளங்கோவன்ட்ட போய் உட்காந்துக்கிட்டு, அண்ணன் எனக்கு மாவட்ட செயலர், அண்ணன் எனக்கு மதுரை மேற்கு தொகுதி கொடுத்துருங்கண்ணே. அவன் அவன் ஒன்றிய செயலர் வேலை இங்கே யாரும் பார்க்கறதில்ல. பொம்பளையில் அழைச்சிட்டு போய் என்னென்ன வேலையோ அசிங்கமான வேலை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி பேசுறதுக்கு உனக்கு என்ன இருக்கு? அப்படி விட்டுட்டு போயிட முடியாது ராஜா. இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாயத்தேவர் எங்க தாத்தா சின்ன வாங்கி கொடுத்தாரு. சாதாரண விஷயம் இல்லை. எங்களுடைய தாத்தா எங்களுக்கு மூதாதையர்கள் சீட் சின்ன வாங்கி கொடுத்தாங்க. இந்த மாயத்தேவர் வாங்கி கொடுத்த இந்த இரட்டை இலை சின்னம் என்பது எல்லோருக்கும் சொந்தமானது. அவ்வளோ சீக்கிரமா அதிமுகவை நாங்கள் விட்டுட்டு போயிட முடியாது. edappadi palanisamy இன்னைக்கு வந்து அதிகாரம் பிடிச்சிக்கிட்டு பணத்தை கொடுத்துக்கிட்டு எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் கூட விட்டுட்டு போயிட முடியுமா? இப்போ நான் சொல்றேன், அமமுகவுல இருந்து சில பேர் எந்த கட்சிக்கு போகலான்னு என்கிட்ட கேட்பாங்க. போங்க அதிமுகவில் போய் சேருங்கம்மே. எடப்பாடி இருக்காரு, எடப்பாடி இருந்தா என்ன கட்சி அவருக்கு நான் பட்டா போட்டு எழுதி கொடுத்துருக்கா? கட்சி எல்லோருக்கும் சொந்தமானது, பொதுவானது, எல்லோருக்குமானது. நீங்க கட்சியில போய் சேருங்க ஏன் தான் நான் சொல்றேன். ஆகையினால ஆணவத்தின் உச்சத்திலே இந்த edappadi palanisamy வேலுமணி என்ற ஒருவரை நசுக்குவதற்கு இந்த கட்சியை இளங்கோவன் மூலமாக அழித்து கொண்டு வருகிறார். ஆணவத்தின் மூலமாக ஆண்டாண்டு காலமாக மன்னர்களாக இருந்தவர்கள், ஹிட்லர் இருந்தவங்களாம் எப்படியெல்லாம் அழிந்தார்கள் ஒளிந்தார்கள் என்பதற்கெல்லாம் பல சான்று இருக்கிறது. என்ன, நீ நினைத்தது எதுவுமே நடக்காது. நீ நினைத்ததே ஓரளவு தான் நடக்கும். விதியின்படி தான் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறாங்க. முயற்சி கால் பங்கு, விதியின் ஒத்துழைப்பு முக்கால் பங்கு என்று சொல்லப்படுகிறது. எல்லாவற்றுக்கும் கால நேரம் வர வேண்டும். ஒரு துரோகியா இருந்தாலும் ஒரு எதிரியா இருந்தாலும் வீழணும்னா அதற்கு காலம் வரணும். இரண்டாவது உலக யுத்தத்தின் போது ஹிட்லருக்கு இருந்த வசதியும் ஆயுத பெருக்கமும் வேறு எந்த நாட்டிற்கும் இல்லைங்கிறாங்க. அடுத்து ஒரே நாளில் போலந்தை பிடித்தான், வெறும் மிரட்டலிலேயே செக்கோஸ்லோவாகியா பிடித்தான், குண்டு போடாமலே பிரான்ஸை பிடிச்சான் அப்படின்னு சொல்றாங்க. குண்டு போடாமே பிரான்ஸை அவன் விரும்பி இருந்தால் ஐரோப்பியாவை ஆறு நாட்களில் பிடித்திருக்கலாம். ஐரோப்பியாவை ஆறு நாட்களை பிடித்திருக்கிறான். வெறும் வாய் வேட்டுக்களையே விட்டு கொண்டிருந்த சர்ச்சிலை அவன் கனடாவுக்கு துரத்தி அடித்திருக்கலாம். சர்ச்சில் தென் தென் அமெரிக்காவுக்கு ஓட திட்டமிட்டிருந்தார். அகில ஐரோப்பியாவையும் பிடித்து விட்டால் உலகத்தில் ஐரோப்பியா நாடுகளுக்கு காலனிகளாக இருந்து ஆசியா, ஆப்பிரிக்கா, அரேபிய நாடுகளை சுமார் எண்பது குண்டுகள் போடாமலேயே அவன் கைக்குள் இயற்கையாக வந்திருக்கும்.
அப்படி வராமல் போனதற்கு அவனுடைய ஆணவம் காரணம்னு எழுதுறாங்க. அதாவது இது சுலபமாக கிடைத்திருக்கக்கூடியதே, ஆனால் விதி ஹிட்லரின் ஆணவத்தை ஆட்சி செய்தது. அப்படித்தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்திலையும் இது மாதிரி அம்மையார் சசிகலா போன்றவர்கள்ட்ட இருந்து முதலமைச்சர் பதவியை வாங்கிட்டு இன்னைக்கு அதிகாரத்தில் நீங்கள் பெரிய அளவுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். மதுரை எஸ்பிஏபி மாநாட்டில் என்ன சொல்லியிருக்கார் edappadi palanisamy? தவழ்ந்து தவழ்ந்து வந்தேங்கிறார், ஒத்துக்கிட்டார்ல. உண்மை ரொம்ப நாள் நீண்ட நாள் உணங்காது, ஆயிரம் அடிகள் தோண்டி புதைத்தாலும் உண்மை ஒரு நாள் வெடித்தே தீரும். அந்த வெடிப்புல என்ன நடக்கும்னே தெரியாது. பிரிட்டானியா கோழி குஞ்சு போ என்று அவன் கேலி செய்துவிட்டு யானையை சாப்பிட்டால் தான் என் பசி அடங்கும் என்று சோவியத் யூனியனுக்குள் நுழைந்தான் ஹிட்லர். அவனது சவக்குழி அங்கே தோண்டப்படுகிறது என்று விதி சிரித்தது. விதி சிரித்தது. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கிலே எடப்பாடி பழனிசாமிக்கு அங்கே சவக்குழி தோண்டப்பட்டிருக்கிறது, கம்பி எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது, கம்பி எண்ணப்பட போகிறது. பல்வேறு விஷயங்கள் இருக்கு ராஜா. அவ்வளோ சாதாரணமா அஞ்சு கொலை செஞ்ச ஒரு நபர் தப்பித்து போக முடியாது. இவர் செஞ்சார்னு சொல்லல, அந்த கொலைக்கு யார் காரணம்? அந்த உண்மை இந்த வெளி உலகத்திற்கு வந்தாக வேண்டுமா வேண்டாமா? சோவியத் யூனியனின் பருவகாலத்தில் அவன் சிக்கி இழுபட அமெரிக்காவும் பிரிட்டனும் தங்களை தயார் செய்து கொண்டு விட்டன. ஆணவத்தின் உச்சத்தில் இருந்த ஹிட்லரின் நிலைமை என்னாச்சு பாருங்க. எச்சரிக்கையாக இருந்திராததால் உலகத்தை ஆண்டிருக்கக்கூடிய ஹிட்லர் தன் பிணத்தை கூட பிறர் பார்க்க முடியாத நிலைமை ஏற்பட்டது. அதாவது ஆணவம் மட்டும் ஹிட்லருக்கு இல்லாமல் இருந்திருந்தால் இந்த உலகத்தையே ஆண்டிருக்கக்கூடிய வலிமையும் வல்லமையும் ஹிட்லருக்கு இருக்கு. ஆனா ஆணவம், தான் என்கிற ஆணவம், தான் என்கிற அதிகாரம், நான் என்ற திமிரு, அந்த திமிரு தான் இன்றைக்கு பலரிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் நான் தான் இந்த உலகத்துல, என்னை தவிர எவனும் கிடையாது, என் முடிக்கு சமம், என் மயிருக்கு சமம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்க அரசியல்வாதிகள் எத்தனை பேர் அரசியலில் அழிஞ்சு போயிட்டாங்க. ஆகையினால எந்த மனிதனின் பாதையும் திருப்பி விடுகிறது விதி. ஹிட்லரின் ஆணவத்தையும் திருப்பி விட்டது. உலக உலக வரலாறுகளையே நோக்குங்கள், நினைக்காதது எல்லாம் நடத்தி முடித்தவன் இறைவன். இறைவனை தவிர யாரும் இல்லை. சோவியத் யூனியனுக்குள்ள போகும்போது என்ன நடந்துச்சு? தன் பிறரை தன் பிணத்தை கூட பிறர் பார்க்க முடியாத அளவுக்கு இறந்து போனான் ஹிட்லர். ஆகையினால நம்ம வந்து துரோகம் எல்லாம் ஹிட்லர் காலத்திலிருந்து ஹிட்லர் காலத்திலிருந்து இந்த காலம் வரலையும் என்ன, சோவியத் யூனியன்லேருந்து அமெரிக்காவிலேருந்து ரஷ்யாவில் வந்து ஐரோப்பியாவில் வந்து பல்வேறு நாடுகளில் இந்த ஆணவத்தால் அழிந்த மன்னர்கள் எத்தனை பேர். அதுக்கு ஹிட்லரும் சரி ராஜபக்சவும் அந்த நாட்டை விட்டு ஓடினான் அல்லவா? எவ்வளவு பெரிய அரக்க குணம் கொண்டு சீனாவிலிருந்து கைதிகளை கொண்டு வந்து தமிழீழ பெண்களை பாலியல் ரீதியாக வல்லுணர்வு செய்து படுகொலை செய்து கற்பழிப்பு செய்து பிறப்புறுப்பிலே பீர் பாட்டிலை குத்தி சொருகி அடையாளம் தெரியாத வகையிலே பல்வேறு வேலைகளை செய்த நாசக்காரன். அத்தனை அட்டூழியங்களையும் ஊழல்களையும் முறைகேடுகளையும் செய்து அந்த நாட்டை பெரிய கடனாளி ஆக்கினான். அந்த மக்கள் ஒரு பண்ணு ஐநூறு ரூபா, ஒரு பண்ணு பத்து ரூபா விற்கக்கூடிய தமிழ்நாட்டில் பத்து ரூபா விற்கக்கூடிய பண்ணு, இந்தியாவில் பத்து ரூபா விற்கக்கூடிய பண்ணு இலங்கையில் ஐநூறுரூவா முந்நூறுரூவா பசியில் ஓடுனான். ஒரு காலகட்டத்தில் மனுஷனையே பிச்சு திங்கக்கூடிய நிலைமை வரக்கூடிய நிலைமை வரும்பொழுதுதான் புரட்சிகள் கிளந்தெழுந்தது.
தமிழ்நாட்டில் அதுபோல புரட்சிகள் ஒரு நாள் கிளைந்தெழும். நம்ம இந்த எடப்பாடி பழனிசாமிக்கு வேண்டி இவ்வளவு நம்ம கட்டுக்க இந்த இந்த கதைகள் எல்லாம் நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இது நடந்த உண்மை சம்பவம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது சாதாரண கட்சி அல்ல. அது மாயத்தேவர் கொண்டு வந்த இந்த இரட்டை இலை சின்னம். மாயத்தேவர் மற்றும் அந்த இரட்டை இலை சின்னத்தை கொண்டு வரலன்னா எம்ஜிஆருங்கிற ஒருத்தரே பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றிருக்க முடியாதுங்கிறாங்க. அப்படிப்பட்ட மாயத்தேவர் கொடுத்த அந்த சின்னத்தை நாங்கள் அவ்வளவு எளிதில் விட்டுட்டு போயிட முடியாது. edappadi palanisamy இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பட்டா போட்டு கொடுக்கலாம். இது பொதுவான கட்சி, குடும்ப கட்சி இல்ல திராவிட முன்னேற்ற கழகம் போல. ஆகையினால இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வேலுமணி என்ற ஒருவரை நசுக்குவதற்காக, அந்த ஒருவரை ஓரங்கட்டி அரசியலில் அடையாளம் தெரியாமல் செய்வதற்காக சேலம் இளங்கோவன் என்ற ஒருவரை களத்தில் இறக்கிவிட்டிருக்கிறார் இந்த எடப்பாடி வேலு வேலு edappadi palanisamy அவர்கள். ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பதினைந்துக்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள் வந்து சேலம் இளங்கோவன் கட்டுப்பாட்டில் இருக்கதா சொல்றாங்க. இதுல ஒரு ஏழுக்கு மேற்பட்டவர்கள் கீழே இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர்கள்லாம் என்ன பண்றாங்க, எனக்கு சீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு கோடி கொடுக்கறது, மூணு கோடி கொடுக்கறது. அதாவது சேலம் இளங்கோவனுக்கு தோராயமாக ஒரு ஐநூறு கோடி இருக்கு கருப்பு பணம். இது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தெரியுமா தெரியாதான்னா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி பழனிசாமியோடு கைகோர்த்து கொண்டு இருக்கிறது. ஆகையினால இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது உள்ள வெறுப்பு ஓட்டு இந்த முறை அதிமுகவுக்கு போவாது. அதற்கான காரணம் எடப்பாடி பழனிசாமியும் இளங்கோவனும் என்று சொல்லப்படுகிறது. இந்த இளங்கோவன் என்ற ஒரு நபரினால இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. என்னையா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அந்த கட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது பெண்களை கூட்டி கொடுத்து தான் ஒன்றிய செலவு வாங்கினாங்களா, பெண்களை கூட்டி கொடுத்து தான் மாவட்ட செலவு வாங்கினாங்களா? பல்வேறு சம்பவங்கள் இருக்கிறது. உண்மையை நம்ம எடுத்து சொன்னோம்னா நாரி போகும் பொழப்பு. இங்கேருந்து போய் கான்ட்ராக்டுக்காரன் பூரா சில போய் போகிறது இளங்கோவன்ட்ட போயிட்டு பணத்தை கொடுக்கறது, ரெண்டு பொம்பளையில காமிச்சு விடுறது, பல்வேறு வேலைகள் அசிங்கமான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வேற கைக்கு பொதுச் செயலாளர் மாறணும்னா இது போன்ற அசிங்கங்கள்லாம் நடக்கணும்னு அமைப்பு இருந்திருக்கு. இதை யாரால மாற்ற முடியும்? எடப்பாடி பழனிசாமிக்கு கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு அப்படியே தலைக்கு மேல கத்தி தொங்கி கொண்டிருக்கிறது. அதாவது திருச்சிக்கு வந்து மோடி வர்றாரு, நான்லாம் மோடியை பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. எப்படி வேலுமணி எல்லாருமே போய் பேசியிருக்காங்க, பார்த்துட்டு வந்துருவோம், நான்லாம் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது, நீங்க போறாந்தா போங்கன்னா எப்படி முன்னாள் முதலமைச்சர் edappadi palanisamy விட்டுட்டு வேலுமணி தனியாக போனார்னா என்ன நடக்கும்? அது ஒரு கட்டுக்கதையாக கிளப்பி விட்டு இவர் போய் bjp யில் சேர போறாங்கன்னு கட்டுக்கதை கட்டி விட்டுருவாங்களா? அதனால வேலுமணி போகலை. வேலுமணி இருக்கிறதுலே பவர்ஃபுல் மேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வேலுமணி தான். எடப்பாடி வந்து டம்மிங்க. ஏன்னா அவர் ஒரு பொதுச் செயலாளராக மற்றவங்க அப்படியே பார்வைக்கு மேற்பார்வைக்கு வேலுமணி தான் கொண்டு வந்து நிறுத்தினாரு. நிறுத்தினதுக்கு இப்போ வினையா வேலுமணிக்கே வந்து வினை பண்ணுறாரு edappadi palanisamy. வேலுமணிக்கு இவர் வினை பண்ணுறதுக்கு வேலுமணி அப்படியே அமைதியாக இருக்கார். சொல்ல வேண்டிய இடத்துல சொன்னார்னா டக்குன்னு தூக்கி ஒரே நல்ல தூக்கி உள்ள வச்சுருவாங்க. அந்த விஷயம் அது அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இரண்டாம் கட்ட நிலையில் உள்ள மோதல். ஆனால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கீழே உள்ள நிர்வாகிகள் எல்லாம் போய் ஒரு கோடி ரெண்டு கோடின்னு பணம் கொடுத்து இந்த ரோடு சரியாக போடாதவன், பல பேர் என்கிட்ட லிஸ்ட் இருக்கு, எடுத்து விட்டோன்னா அவன் என் திருச்சி மாநகராட்சியில் எவ்வளவு ஊழல் முறைகேடு பண்ணிட்டு இருக்காங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒன்றிய செயலாளர் மாநகராட்சியில் எப்படி இந்த அளவுக்கு ரோடு எடுத்து நடத்த முடியும்? கே நேரு அதுக்கு துணை போறாரா? கே நேரு அதுக்கு துணை போறாரு. ஒரு மாநகராட்சியில் ஒரு ஒன்றிய செயலாளர், அதிமுக ஒன்றிய செயலாளர் எப்படி இந்த அளவுக்கு எடுத்து வேலை நடத்த முடியும்? நீங்க அரசியல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க நினைக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர்கள் மேலும் மேலும் அந்த தவறுகளை செய்து கொண்டு இங்கேருந்து போய் தங்கமணியை பார்க்கறது, செம்மலையை பார்க்கறது, கோகுல இந்திராவை பார்க்கறது, ஒரு கோடி தர்றேன் எனக்கு வந்து மாவட்ட செயலாளருக்கு ரெடி பண்ணி கொடுங்க, எனக்கு வந்து லால்குடியில் சீட்டு கொடுங்க, எனக்கு வந்து திருச்சி மேற்குல சீட்டு கொடுங்க, இந்த மாதிரி சித்து வேலைகள் குறுக்குச்சால் ஓட்டி நீங்கள் அதிமுகவில் இடம் பிடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய பல விஷயங்கள் நீங்கள் எங்கெங்கே என்னென்ன வேலை பண்ணுறீங்க, பொம்பளை விஷயத்துலேருந்து எல்லா விஷயத்தையும் ஒவ்வொன்றா அவுத்து விட வேண்டியது வரும். அதாவது நான் வந்து யார் பேச்சையும் கேட்டுக்கிட்டோ நம்ம வந்து செய்தி வெளியிடல, நான் வந்து வெளிப்படையாகவே சொல்கிறேன். அன்பில் மகேஷும் ஊழல் முறைகேடு செஞ்சாருன்னா எழுதுவேன், கே நேரு செஞ்சாலும் எழுதுவேன், edappadi palanisamy தவறுனாலும் பேசுவேன், அம்மையார் சசிகலா அவர்கள் தவறு செஞ்சாலும் அவங்களுக்கு ஓடுற அதே ரத்தம் தான் எனக்கு, அதே மனவாடு தான் நான். என்னை விட அவங்க ஒன்றும் பெரிய ஆள் இல்லை, பணத்தில் வேணா பெரிய ஆளுன்னு செய்தி வெளியிடுறாள் நான். எவரையும் நம்ம வச்சு பார்க்கணுங்கிற அவசியம் இல்லைங்க, எல்லாத்தையும் வச்சு செஞ்சுட்டு செய்தியை போட்டுட்டு போயிட்டே இருப்பேன். நான் ஒரு இருபது ஆண்டு காலம் பத்திரிகை துறையில் இருக்கேன். எவன் போய் எங்கே வந்து காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்து எப்படி பதவி வாங்கிட்டு வர்றான்னு தெரியும். இந்த வேலைகளை தொடர்ந்து செய்தால் ஒரு கட்சியில் ஒருத்தன் ஒன்றிய செயலாளர்னா உழைத்து ஒன்றிய செயலாளர் ஆகணும், உழைத்து மாவட்ட செயலாளர் ஆகணும். ஏற்கனவே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பதினஞ்சு மாவட்ட செயலாளர்கள் அதிமுக இருக்கிறவங்களை ஓரங்கட்டுகிற அளவில் அந்த சேலம் இளங்கோவன் பெண்களை வைத்து பண்றது, இந்த அதுக்கு வேற பொழப்பு பொழைச்சிட்டு போயிடலான்னு நான் சொல்லல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் மனம் வெம்பி நொந்து போயிருக்காங்க. என்கிட்ட பேட்டி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, வேண்டான்னு சொல்லியிருக்கேன். நாகரிகத்தின் அடிப்படையில் நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துங்கிறதுனால அப்படி சொல்றேன். அதனால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி அது எடப்பாடி பழனிசாமிக்கோ சேலம் இளங்கோவனுக்கோ இங்கே பட்டா போட்டு கொடுக்கல. என்ன நடக்கும்னே தெரியாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்து தமிழ்நாட்டிலே பெரும்பாலானவர்கள் ரத்தம் சிந்திருக்கிறார்கள், உழைத்திருக்கிறார்கள். மாயத்தேவர் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதர் வந்து அந்த இரட்டை இலை சின்னத்தை வாங்கி கொடுத்திருக்காரு. எத்தனையோ இழப்புகளை சந்தித்திருக்கிறது இந்த முக்குலத்தோர் இனம். முக்குலத்தோர் இனம் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கள்ளர், மறவர், அகமுடையர், சேர்வ, வெள்ளாளர், வன்னியர், தேவேந்திரர், முத்தரையர், கவுண்டர் எல்லாருமே இது பண்ணியிருக்காங்க. ஆனா இப்படி பதவி வாங்கும்போது ஒரு மாவட்ட செயலாளரை மாட்டி விடணும், அவனை பதவியிலேருந்து காலி பண்ணணும், ஒன்றிய செயலாளர் பதவி காலி பண்ணணும்னு ஒரு ஒன்றிய துணை செயலாளரை போய் இளங்கோவன்ட்ட போய் நிற்கிறான். இந்த மாதிரி வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டு ஏதோ நாலு கான்ட்ராக்ட் எடுக்கிறான், ரோடு வந்து மேம்பாலம் ரோடு போடுறான், சாலை சிமெண்ட் ரோடு போடுறான், தார் சாலை போடுறோம்னு தரமற்ற பொருட்களை கொண்டு ரோடு போட்டுக்கிட்டு இருக்கிற நீங்கள் மக்கள் வரிப்பணத்தை கொள்ளையடித்து கொண்டு இருக்கிற கான்ட்ராக்ட்காரன்லாம் எம்எல்ஏ ஆகணும், அமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறது மிகவும் அபத்தமானது. இந்த வேலைகளை இந்த ரோடு கான்ட்ராக்ட் எடுக்கிறவன், மேம்பாலம் போடுறவன், ரோடு போடுறவன் இவனுக்கெல்லாம் சீட்டு கொடுக்கக்கூடாது. அப்படி சீட்டு கொடுத்தால் அவன் மேலும் மேலும் பல கோடிகளை சம்பாதிக்க வேண்டும் என்று தான் நினைப்பான். ஆகையினால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இது போல தவறுகள் நடக்கிறது. இதை ஒரு கோரிக்கையாக நான் வந்து அண்ணன் தங்கமணி அவர்களுக்கும் வேலுமணி அவர்களுக்கும் செங்கோட்டையன் அவர்களுக்கும் தம்பிதுரை அவர்களுக்கும் ஒரு கோரிக்கையாக அந்த செய்தி வெளியிடுறோம். இந்த திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை இந்த பகுதியில் டெண்டர் எடுத்து இந்த கான்ட்ராக்ட் நடத்துகிறவங்களாம் சில பேர் என்ன பண்ணுறது, பணத்தை கொண்டு போய் கொடுத்து எனக்கு ஒன்றிய செயலர் கொடு, எனக்கு சீட்டு கொடு. கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்க நீ கான்ட்ராக்ட் வேலையை மட்டும் பாரு, கட்சி வேலையில நீ ஒரு ஒன்றிய செயலராக இருக்கியா, மாவட்ட பிரதிநிதியாக இருக்கியா, ஒன்றிய துணைச் செயலராக இருக்கியா, அந்த வேலையை நீ பாரு. கொள்ளையடிச்சிட்டு தரமற்ற ரோடு போட்டுட்டு மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடிச்சிட்டு நீ மீண்டும் மக்கள் பிரதிநிதியாக வரணும்னு நினைச்சீன்னா எப்படி நீ மக்களுக்கு நல்லது செய்வ? அப்புறம் என்னைய மரியாதை வெகுண்டெழுந்து பல செய்திகளை செய்தி வெளியிட்டு அப்புறம் என்ன நடக்கும்னே தெரியாது. ஆகையினால இது முழு முழு கோபம் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் மனம் வெதும்பி போய் என்கிட்ட சொல்றாங்க, இது மாதிரி இத்தனை கான்ட்ராக்டுக்காரன் போய் இளங்கோவனை பிடிச்சிக்கிட்டு பல அசிங்கமான வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு பதவி வாங்கி பதவி கேட்குறான், மாவட்ட செயலர் பதவி கேட்குறான், சீட்டு கேட்குறான். அந்த நிலைமைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழிந்து கொண்டு இருக்கிறது. ஒரு பக்கம் வளர்ந்து கொண்டு இருக்கிறதுன்னு எடப்பாடி அப்படியே மார்த்தட்டிக்கலாம், ஒரு வெங்காயம் கிடையாது. இங்க கட்சி வளருதுன்னு நினைச்சிட்டீங்களா, கூட்டம் வருதுன்னு நினைச்சிட்டீங்களா? ரெட்டலை சின்னமும் கட்சியும் உங்கள்கிட்ட இருந்தா ஜெயிச்சிட முடியுமா? அம்மையார் ஜெயலலிதா அவர்களே பர்கூர் தொகுதி பல தொகுதியில் இன்னும் தோத்து போனாங்க, அவங்கள நம்ம குறைச்சி மதிப்பிடல. அப்படிப்பட்ட ஒரு இரும்பு பெண்மணியாக இருந்த அவங்களுக்கே அந்த நிலைமைன்னா edappadi palanisamy திறமை இருந்தா, தில் இருந்தா, திராணி இருந்தா மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் வந்து போட்டி போட சொல்லுங்க பார்ப்பான், விராலிமலை தொகுதியில் போய் போட்டு போட சொல்லுங்க பார்ப்பான். நீங்க எடப்பாடி தொகுதிக்குள்ளே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கீங்க. எடப்பாடி பழனிசாமியை ஒரு வகையில காப்பாத்திக்கிட்டு வந்தவர் டிடிவி தினகரன். டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமியை பழி வாங்குவேன் என்று தவழ்ந்து தவழ்ந்து போனவர் என்று, மண்டி போட்டவன் என்று எடப்பாடி பழனிசாமியை கேவலமா பேசினவர் தான் டிடிவி தினகரன். அப்படிப்பட்டவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் edappadi palanisamy எதிர்த்து போய் நின்று போட்டி போட்டுக்கணும் இல்லையா? ஒரு டம்மியான வேட்பாளர் நிப்பாட்டினது ஏன்? நம்ம டிடிவி தினகரனை குறைச்சி மதிப்பிடல, அவரும் ஒரு நல்ல அரசியல்வாதியாக வரணும், யாராக இருந்தாலும் இங்கே நல்ல அரசியல்வாதியாக வரணும், மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழிந்து கொண்டிருக்கிறார். அதனால தான் நம்ம சொல்றோம், அம்மையார் சசிகலா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வந்தால் இந்த கட்சி ஒரு முழுமை பெறும், எல்லோத்தையும் எல்லோரையும் ஒரு பயணித்து கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கல்லை கட்டி கடல்ல விடுறது மாதிரி நீங்க அந்த கட்சியை அழிச்சிட்டு நீங்க வரணும்னு நினைக்கிறீங்க, அது ஒருபோதும் சாத்தியம் இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்சியை நீங்க அழிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அடுத்து நாம் தமிழர் கட்சிக்கு தான் மக்கள் வாய்ப்பு கொடுப்பாங்களே தவிர ஒருபோதும் பாஜகவுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. நீங்க அப்படியே அதிமுக லைன்லேயே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆளுக்கு ரெண்டரை வருஷம் ஆட்சின்னா கூட முடிஞ்சு போச்சு, ரெண்டு துணை முதல்வர் வாங்கிட்டா கூட முடிஞ்சு போச்சு, அப்படி பண்ணிட்டு போயிடலாம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இந்த edappadi palanisamy, ஓ பன்னீர்செல்வம், அம்மையார் சசிகலா அப்படி பிரித்தாளும் நிலைமைகளை வச்சு நீங்க வந்து அதிகாரத்துக்குள்ள வரணும்னு நினைச்சா ஒரு வாய்ப்பு இல்லை ராஜா. ஆனா ஓபிஎஸ் அதிமுகவுல வர்றாரா இல்லையோ, இந்த edappadi palanisamy வேலுமணி என்ற ஒற்றை நபரை, ஒற்றை நபர் கிடையாதுங்க, அவருக்குன்னு தமிழ்நாடு முழுவதுமாக ஒரு முப்பது மாவட்ட செயலர் அவர் பக்கத்தில் ஜம்முன்னு இருக்காங்க. இன்னைக்கு தனியாக வாங்கன்னா வந்துருவாங்க.
வேலுமணி நினைச்சாரு, நாளைக்கே புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த தேதியில திருச்சியில் ஒரு இடத்துல கூடுங்க, பெரம்பலூர்ல ஒரு இடத்துல கூடுங்கன்னா அப்படியே நாற்பது மாவட்ட செயலர் வந்துருவாங்க, முப்பது எம்எல்ஏ வந்துருவாங்க. edappadi palanisamy ட்ரௌசர் கலண்டு போயிடும். ஆனா edappadi palanisamy இந்த வேலுமணியை இப்படி ஆளுமையாக கொண்ட இரண்டாம் கட்ட நிலைமையில இருக்கக்கூடிய வேலுமணியை பழி வாங்குறதுக்கு ஒரு இளங்கோவன் என்ற ஒரு கருப்பு ஆட்டை இறக்கி விட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களை அழித்து கொண்டு வருகிறது. இந்த நிலைமை மாற வேண்டும், மாற்றிக்கொள்ள வேண்டும். edappadi palanisamy இன்றைக்கு வரலாம், வேலுமணி வரலாம், அம்மையார் சசிகலா வரலாம், யார் வேண்டாமானாலும் போகலாம் வரலாம். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழிந்து விடக்கூடாது என்ற அக்கறையில் அந்த செய்தியை வெளியிடுகிறோம். இனி வரும் காலகட்டங்களில் இப்படி இளங்கோவனை நம்பி இந்த காண்டிருக்கிறவங்க எல்லாம் ரோடு சரியா தரமற்ற ரோடு போட்டுக்கிட்டு நூற்றம்பது ரூபா சிமெண்ட் போட்டுக்கிட்டு மேம்பாலம் கட்டிக்கிட்டு நூற்றம்பது ரூபா கட்டுக்கம்பி வாங்கி கட்டிக்கிட்டு என்ன தரமற்ற பொருட்கள், ஐஎஸ்ஓ தரச்சான்று உள்ள பொருட்கள் கொண்டு ரோடு போடாமல் சாலை போடாமல் தரமற்ற ரோடு பத்து வருஷம் உழைக்கக்கூடிய ஒரு ரோடை வெறும் ரெண்டு வருஷத்துல பேர்ந்து போகக்கூடிய அளவுக்கு ரோடு போட்டுக்கிட்டு பல்வேறு சித்து வேலைகளை செய்கிறவர்கள் இளங்கோவனை நம்பி இனிமேல் போனீங்கன்னா எனக்கு அங்கேருந்து ஃபோன் வந்துடும், தலைவாசல் பகுதியிலேருந்தே எனக்கு ஃபோன் வரும். அதனால அந்த மாதிரி வேலைகளை செய்யாமல் இருங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த இளங்கோவன் அழித்து வருகிறார். இதனை கண்டிக்கிற வகையில் வேலுமணியை வந்து ஓரங்கட்டணுங்கிற நோக்கத்தில் சில இளங்கோவனை வச்சு பல வேலை வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். இது தம்பிதுரை, செங்கோட்டையன் போன்றவர்கள் கூப்பிட்டு கண்டிக்கக்கூடிய நிலைமை K P Munusamy, C V Shanmugam, Jayakumar இவங்கெல்லாம் கூப்பிட்டு கண்டிக்கணும். இல்லை என்றால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மேலும் மேலும் அழிவை சந்திக்கும். அப்படி அழிவை சந்திக்க கூடாது என்ற நல்ல நோக்கத்தில் இந்த செய்தி வெளியிடுகிறோம். என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.